ஆவியூர் கடை விருந்தினர் கடை அருப்புக்கூட கடை மேலூர் கடை அத்தனை கடலையும் சரக்க வாங்கி வச்சுக்கிட்டு அங்க போய் ரூல்ஸ் பேசிக்கிட்டு கவர்மெண்ட் எடுத்து கேள்வி கேட்டுருக்காங்க கவர்மெண்ட் எது கேள்வி கேட்க நான் கட்சியே தொடங்கி இருக்கிறேன் கவர்மெண்ட் எடுத்து என்ன கேட்டிருக்காங்க பன்னெண்டு மணி கடையை திறக்க மாட்டீங்களா பதினெட்டு நாற்பது சரக்கு வைக்க மாட்டீங்களா அது கூட பரவாயில்ல கூலிங்கா பீர்க்கணும் கேட்ட கூட பரவாயில்ல சொல்லி சரக்கு கூலிங்க இருக்குன்னு கேட்டிருக்கானுங்க தக்காளி சாதம் விற்கிற அம்மாட்ட போய் தக்காளி காணணும்னு தேடிருக்கானுங்க கம்மங்கூழ் விற்கிற ஆயாட்ட போயிட்டு கம்பை காணணும் இருக்கானுங்க இவங்க வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த லைவ் விட்டு கிளிகளும் கிழிச்சுக்கிட்டு இருக்கான் நீங்க வந்து பேசினா மட்டும் தான் சரியா வரும் உடனடியா வந்து எனக்கு ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் டைம் கொடுங்க வெரி தனமா வரும் டூ ஹவர்ஸ் தான் சரியா வராது நீங்க மொத்தம் முப்பத்தி மூணு பக்கத்துக்கும் முப்பத்தி மூணு நிமிஷம் ஸ்பீச் தானே முப்பத்தி மூணு பக்கம் பிரிண்ட் போட்டு எல்லாம் வச்சாச்சு அப்படியே பார்த்து ஒப்பேத்தி இதுல வை வைக்கிறீங்க அங்க ஒரு பார்வை இங்க ஒரு பார்வை அங்க ஒரு பார்வை இங்க ஒரு பார்வை அப்படின்னு பார்த்து ஒப்பேத்தி விட்டுருங்க அரை மணி நேரம் வாங்கி போயிட்டு சரி படிக்க இப்போ த்ரீ ஓ கிளாக் ஆகுது ஷார்ப்பா த்ரீ தேர்ட்டி வந்துடும் ஒரு ஹீரோ என்ட்ரி சாங் மட்டும் போடுங்க அப்ப நான் வரேன் தளபதி பாட்ட போடுங்கப்பா தல தலை தலை இல்ல தளபதி தலையில பட்டுச்சிங்க மயிரு மயிரி விக்க எப்படி கட்டிட்டு அனில் கூட்டமா இருக்க போறான்

வலது புறம் பார்த்து சத்தமாக நண்பா என்ன நண்பா நண்பீஸ் உங்க எல்லாருக்கும் சர்பைஸ் வச்சிருக்கிறார் முப்பத்தி நாலு வேட்பாளர் அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு உங்கள் வெற்றி வேட்பாளர் அஜய் மதுரை வேட்பாளர் அஜய் மதுரை மத்திய வேட்பாளர் அஜய் மதுரை தெற்கு அஜய் மதுரை வடக்கு அஜய் மேலூர் அஜய் அஜய் திருப்பரங்குன்ற வேட்பாளர் அஜய் திருமங்கலம் வேட்பாளர் அஜய் அஜய்மட்டு வேட்பாளர் அஜய் என்னடா இது எல்லா தொகுதியும் ஒரே வேட்பாளர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் இந்த தான் அதாவது உங்க தான் உங்க சின்னம் எங்க எதுக்கு முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்களே வேட்பாளர் நாங்க என்ன மயத்துக்கு வேலை பாக்குறோம் நீ ஒரு மூன்று மணி வரைக்கும் கேரவனில் உட்காந்து ஏசியில் உட்காந்துக்கிட்டு ஏர் போட்டுக்கிட்டு குழு குழுன்னு நல்லா மேற்கூரையை போட்டு உட்காந்துருப்பீங்க மாநாடு எப்போ ஆரம்பிக்கணும்னு தெரியாது எப்போ பேச்சை முடிப்பாங்கன்னு தெரியாது நேற்று மத்தியானம் சீட்டு பிடிக்க வந்தவன் இப்போ வரைக்கும் மூணு பேர் வெயில் செத்து போயிருக்கிறான் அவன் சேர போகிறோம் உடச்சி அந்த சந்தையாக இருக்கான் தண்ணி இப்போ வரல அங்கே தாய்லேட் தண்ணி வரல குடிக்க தண்ணி இல்லை அதை பற்றி எதையும் கவலைப்படாமல் அவனில் ஒருத்தன் வேட்பாளர் வைக்காமல் இரநூத்தி முப்பத்தி நாலு தோதி நானே வேட்பாடுறா இதை ஆதிக்க மனநில இதான் பிராக்டிக்கல் அந்த பிராக்டிக்கல் எங்களுக்கு தேவையில்லை அந்த கட்சியும் தேவையில்லை இப்படி ஒரு கேடு

வாரம் ஒரு சேரெல்லாம் ஒட்டி வச்சுக்கிறானு என்ன பண்ணுறது என்ன பார்த்தும் பாக்காத மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கு இல்லை இந்த மாநாடு வேலையாக இருந்தோமா அதனால பார்க்க ஏதாவது ஐம்பதாயிரம் சேருன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே அது ஐம்பதாயிரம் சேரு கேட்டிருந்தோம் பத்தலை அதான் கேரளாலேருந்து இருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் அதெல்லாம் போயிடுச்சான்னு கேட்டுன்னு இருந்தேன் இந்த ஏதோ இருபது ஏக்கர்ல துணி ஏதோ அதுவாப்பா நம்ம வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் துணி எல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம் ஏக்கர் துணி கிடைச்சிது பாடக்கூடிய பசங்க பாடு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ நல்லா பாடக்கூடிய நல்லா பா பாடு பாடு பாடுவானுங்க இரண்டாவது மாநில மாநாட்டின் தீர்மானங்கள் வரலாறு திரும்பும் தீர்மானத்தை உட்காந்து கடலைப்படுத்திருக்கா தீர்மானத்தை வாசிக்க நேரம் இல்லைன்னு மலையாட்ட கடையில போட்டு போயிட்டானுப்பா ஐயோ இல்ல மாநாட்டுக்கு பொதுவா என்ன வந்திருப்பாங்க மாநாட்டுக்கு வந்தாங்கப்பா ஒரு முப்பது லட்சம் பேருப்பா முப்பது லட்சம் பேர் வந்து திரண்டுட்டானு அப்படியே இல்ல வடநாட்டு ஊடகங்கள்லாம் எல்லாம் அவ்ளோ சொல்லலையே இல்ல இல்ல முப்பது லட்சம் வருவாங்க நம்ம எதிர்பார்த்தோம் ஒரு இருபது லட்சம் பேரா வந்திருபானோ இருபது லட்சம் இருபது லட்சம் வந்திருபானோ இல்ல தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் எல்லாமே வந்து காட்டناங்களே இல்ல இல்ல இருபது லட்சம் வந்துருப்பானோ நம்ம வாரியர்ஸ் எல்லாம் சொல்லிட்டேรபாங்க ஒரு பத்து லட்சம் பேரா வந்திருபானோ நான் தான் லைவ்ல உட்காந்து பாத்துக்கிட்டே இருந்தனே என்னப்பா என்ன போன மாநாட்டுக்கு வந்ததில 10 விழுக்காடு கூட வரலன்றாங்களே போன மாநாட்டுல வந்ததில பாதி வந்துருச்சு ஒரு அஞ்சு லட்சம் வந்திருச்சு திமாடுது வந்து வண்டியே சரியா வரலன்றாங்களே

இதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் முப்பது லட்சம் அள்ளி விட்டு வந்து யாரும் உடஞ்சதுலாம் நம்ம பசங்களா நல்லா ஆரோக்கியமான பசங்களா அது ஏறி உக்காந்தோடனே உடஞ்சிருச்சு கேரளா இருந்து வாங்கலையா சாங்கா இல்ல வேற ஒண்ணும் இல்ல மொத்தமா போட்ட பாக்ஸ் எட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸுக்கு ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம் நீங்க அதிகமா ஐயாயிரம் சேர ஒரு பாக்ஸ் கொண்டு போட்டிருக்கதாக சொல்றாங்க ஒரு பாக்ஸுக்கு ஐயாயிரம் கணக்கு பண்ணா கூட எட்டு பாக்ஸ்ல அதிகபட்சம் நாற்பதாயிரம் நின்றுகிட்டு இருந்தவன் வந்தவன் போனவன் எல்லாம் சேர்த்தா ஒரு எழுதுல இருந்து எண்பதாயிரம் தான் மொத்தமே தேரும் போல இருக்க அழுத தெரிஞ்சு கட்டிரும்ப ஆயிருச்சு போல இருக்கு சரி அது இருக்கட்டும் உங்களுடைய பேசிட்டு இருக்கும் போதே பாதி பேர் கிளம்பி பைபாஸ்ல போயிட்டு இருந்தா எதுக்கு என்னப்பா டிராபிக் எல்லாம் வீட்டுக்கு போவானாமா எல்லாருமே

எந்த மூளையும் இல்லாத முட்டா போய் இந்த ஐடியா கொடுத்தது கம்பியில கிரீஸ் தரணும் யாரும் ஏற மாட்டாங்கன்னு எப்பா அந்த ஐடியாவை நான் தான்ப்பா கொடுத்தேன் அதனால தானே கேட்டேன் எப்பா நான் இந்த ஐடியாவை கொடுத்து கிரீஸை தடவின்னு இருக்கிறேன் எவனோ ஒருத்தர் அது வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு இதை எப்படி சட்டையை கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறுறதுன்னு போட்டு விட்டான்ப்பா பூரா பயிலும் கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறி ஓடுறானுவோ ரேலிப்பாக்க ரேலி வாக்க மாத்திட்டானுவோப்பா அப்புறம் என்னாச்சு அப்புறம் எங்க அந்தாண்ட ஒரு பணமரம் இருந்துச்சு ஆமா பணமரத்துல ஏறிடுவானுவோ எல்லா பயிலும் அப்படின்னு நானே வண்டியை எடுத்துக்கணு ஹெல்மெட் கூட போடாம உசுரை பணையா வச்சு வண்டியை ஓட்டி

குழிக்குள்ள மண்ண போட்ட மாதிரி தெரிய போற வாரம் மேலத்துக்கு வீசிட்டு இருக்காரு அது ஏதோ பசியிலான மலையாளத்தானா மலையாளத்துலயே ஏதோ சாப்பிட்ற பொருளை கேட்டு கட்டி நிக்குறானுங்க யோ ஒன்னு இல்லை தம்பி நம்ம வந்து சேரெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி போச்சு தமிழ்நாட்டு கான்ட்ராக்டர்னா சமாளிச்சிருப்பேன் இவனு எல்லாம் கேரளாலன்னு வந்து கான்ட்ராக்டரா ஏதோ உடச்ச சேருக்கெல்லாம் நஷ்ட கொடுக்கலன்னா மட்ட உரிச்சி கடப்பாறை தூக்கி நின்றுக்கிறான் தம்பி சிக்கு வேணா நான் அப்படியே ஈ சேரை அப்படியே பாண்டிச்சேரிக்கு ஓடிடுவேன் அது இருக்கட்டும் ஒட்டுமொத்த மாநாட்டத்தில் எல்லா சேரையும் உடைச்சி இந்த தரையிறுப்பு புறத்தையும் களவாண்டு போய் சிண்டெக்ஸ் அங்கே போற ஆட்டையை போட்டா நாளைக்கு என் மாநாடுன்னு போட்டிங்கன்னா எந்த காண்ட்ராக்டும் உங்களுக்கு போற கொடுப்பான் அடுத்து மாநாடுன்னு ஒண்ணு போட்டால் தானே ஏன் அதாவது சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்கலாம் வராது வேட்டைக்கு மட்டும் தான் வரும்னு சொல்லி சமாளிச்சிருவோம் சரி இங்க இருந்து தனி விமானம் பிடிச்சி கோவாக்கு போனாரு அது வேடிக்கையா வேட்டையா இப்ப நான் என்ன பதில் சொன்னாலும் மாட்டிக்குவேன் சாட்டையோ நாட்டை திருத்து இல்லை தலைமுறை தலைநீவர்